ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவுல இன்று பிக் பாஸ் வீட்டை விட்டு எந்த போட்டியாளர் வெளியேறி இருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலா வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி பிக் பாஸ் டீம் எவிக்ஷன்ல நம்ம எல்லாரையுமே ஏமாத்திட்டாங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியும். அதாவது நேத்துக்கான ப்ரோமோவுல ரம்யா இவங்க வெளியேறுவது போல ஒரு ப்ரோமோ வந்து பாத்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால யாரு வெளியேறி இருப்பாங்க அப்படின்றக்கான ஒரு கொஸ்டின் மார்க்கோட வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே இருந்தாங்க. இந்த ஒரு நிலையில இன்று யாரு பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிருக்காங்க அப்படின்றக்கான ஒரு கன்ஃபார்மான அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் மொத்தம் டபுள் எவிக்ஷன் இருக்குமா இல்லையா அப்படின்றதையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடித்த போட்டியாளர் யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓட்டிங் ஆர்டரை வச்சு பார்க்கும்போது கானா வினோத் இவங்க தான் அதிகமான ஓட்டு வாங்கி, அதாவது 2,40,000க்கும் மேற்பட்ட ஓட்டு வாங்கி முதல் இடத்துல இருக்கிறாங்க. அதற்கு அடுத்தடுத்த இடத்துல பார்வதி, திவ்யா, விக்ரம் வந்து இருக்கிறாங்க. நம்ம எல்லாருமே நேற்று ரம்யா ஜோவை வெளியேற்றினது போல காட்டின காரணத்தினால சோ ரம்யா ஜோ இவங்க தான் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறி இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தான். ஆனா வழக்கம் போல பிக் பாஸ் வந்து பாத்தீங்கன்னா ப்ரோமோவுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது ரம்யா ஜோ இந்த வாரம் வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற கிடையாது. ஓட்டிங் ஆர்டரை வச்சு பார்க்கும்போது கடைசி இடத்துல பிரஜின் இவங்க தான் இருக்கிறாங்க. அதாவது கிட்டத்தட்ட 55,929 ஓட்டு ஃபைனலாக வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் குறைவான ஓட்டு வாங்கி பிரஜின் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறிக்கிறாங்க. நிறைய பேர் ப்ரோமோவை பார்த்துட்டு ரம்யா தான் வெளியேறிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில தற்பொழுது பிரஜின் இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இன்று பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த வாரம் ஒரு எவிக்ஷன் மட்டும்தான் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அது பிரஜின் அவங்க தான். ஸோ பிரஜின் அவங்கள வெளியேற்றின பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.